It's not my choice, to be frank. So she already she has established herself as that, in that character. Uh, star herself, she had that aura around that, which helps a big way in the character also.
Mukuthi Amman டூவோட புது director Sundar C சார்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் இப்போ recent ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில என் படத்துல nayantharaவை சூஸ் பண்ணது வந்து என்னோட சாய்ஸ் கிடையாதுங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. என்னடா இவர் இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு யாரும் யோசிக்காதீங்க. இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்தா உங்களுக்கே அவர் ஏன் அப்படி சொன்னாருன்னு புரிஞ்சிடும். டைம் வேஸ்ட் பண்ணாம வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Mookuthi Amman two படத்துக்காக இப்போதான் பூஜை போட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஒரு பூஜா செரிமனிலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய கண்டென்ட் கிடைச்சிருச்சு. அதாவது actress nayantharaவோட லேட் என்ட்ரியா இருக்கட்டும், இல்லைன்னா actress மீனாவை nayanthara அவர்கள் கண்டுக்காம இருந்த விஷயமா இருக்கட்டும், ஸ்டேஜ்ல ரொம்ப பக்கத்துல பக்கத்துல நின்று கூட சீனியர் ஆக்ட்ரஸான மீனாவை nayanthara கண்டுக்கவே இல்லை அப்படின்ற ஒரு விமர்சனம் அதிகமா எழும்புச்சு. அதே நேரத்துல மீனா அவர்களும் அவங்களோட இன்ஸ்டா போஸ்ட்ல பாத்தீங்கன்னா மத்தவங்களை பத்தி என்ன நினைக்கிறாங்களோ அதை பத்தி நீங்க கவலைப்படலை அப்படின்னு சொல்லிட்டா நீங்க வேற லெவல் ஆஃப் சுதந்திரத்தை அடைஞ்சிட்டீங்க அப்படின்னு தான் அர்த்தம் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது அவங்கள பத்தி வர கான்ட்ரவர்சிஸ்க்காகவும் இருக்கலாம், இல்லைன்னா வந்து இந்த மூக்குத்தி அம்மன் nayanthara இந்த இஷ்யூக்காகவும் இருக்கலாம். பட் இந்த டைம்ல அவங்க இதை போஸ்ட் பண்ணாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. Director Sundar C சார் பாத்தீங்கன்னா ஒரு யூடியூப் சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. அந்த இன்டர்வியூல அவருக்கு கேட்கப்பட்ட கேள்வி என்னன்னா, எப்படி nayantharaவை அம்மனா சூஸ் பண்ணணும் இந்த படத்துக்கு அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு, எதுக்காக அவங்க வந்து இந்த ரோலுக்கு ஃபிட் ஆவாங்கன்னு தோணுச்சு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்குதான் sundar c சார் அவர்கள் சொல்றாரு, இது வந்து என்னோட சாய்ஸ் கிடையாது. nayanthara அவர்கள் ஆல்ரெடி Mookuthi Amman part one நடிச்சிருக்காங்க. ஆக்சுவலா பார்த்தா நான் தான் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நியூ என்ட்ரி, நான் தான் இப்போ நியூ டைரக்டரா வந்திருக்கேன். முன்னாடியே nayanthara அவர்கள் அம்மன் கேரக்டர்ல இந்த படத்துக்காக நடிச்சதுனால பார்ட் டூக்கும் அவங்களே பொருந்துவாங்கன்னு தான் எல்லாரும் நினைச்சாங்க. நானும் அதை தான் நினைச்சேன். அது மட்டும் இல்லாம மூக்குத்தி அம்மன் கேரக்டர்ல அவங்க வெல் எஸ்டாப்ளிஷ் ஆயிட்டாங்க, அந்த அவுராவும் இருக்கு அவங்களுக்கு. அதனால நானும் அவங்கள பர்ஃபெக்ட் சாய்ஸ் அப்படின்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இது மட்டும் இல்லாம மூக்குத்தி அம்மன் படத்துக்கு நீங்க வேற எதுனா ஒரு நார்த் இந்தியன் ஆக்ட்ரஸை சூஸ் பண்ணுவீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு, நான் வந்து ஸ்டார் வேல்யூக்காகலாம் படம் எடுக்கிற ஆள் கிடையாதுங்க. அந்த கேரக்டருக்கு அப்படிப்பட்ட ஒரு ஆள் தேவைப்பட்டுச்சுன்னா அது பத்தி போடுறதுல பிரச்சனை கிடையாது. மற்றபடி வந்துட்டு ஆஹ் நார்த் இந்தியால இருந்து எடுத்துட்டு வந்தா ஸ்டார் வேல்யூ இருக்கு அதனால படம் ஓடும் அப்படின்ற அந்த மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிக்காக ஒரு நார்த் இந்தியன் ஆக்ட்ரஸை என் படத்துல போடுறதா இருக்கட்டும், இல்லைன்னா வந்துட்டு ஒரு சவுத் இந்தியன் ஒரு நார்த் இந்தியால போய் நடிக்கிறதா இருக்கட்டும், அந்த ஸ்டார் வேல்யூக்காக பண்ணக்கூடாது. கதைக்கு தேவைப்பட்டா பண்ணலாம். கதைக்கு தேவையே இல்லைனாலும் ஸ்டார் வேல்யூக்காக ஒரு ஆர்டிஸ்ட்டை கொண்டாந்து காஸ்ட் பண்ணோம்னா அந்த படத்துக்கு அது வந்து வேல்யூ ஆட் பண்ணலன்னா என்ன பிரயோஜனம், அந்த படமே வந்து மோசமான படம் ஆயிரும். அதனால நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த கேள்வியா, இப்போ வர சவுத் இந்தியன் ஃபிலிம்ஸ் எல்லாம் வந்து குளோபலி ரெக்கக்னைஸ் ஆகுது, அதுக்கு ரீசன் என்னன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டதுக்கு, இதை நான் ரொம்ப பெருமையாவே சொல்லுவேன். இதுக்கு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா எங்களோட டெடிகேஷன், எங்க வேலை மேல இருக்கிற எங்களோட டெடிகேஷன் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம மூக்குத்தி அம்மன் படம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கும் செகண்ட் பார்ட்டுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இருக்காதுன்னு சொல்றாரு.
பட்ஜெட் வேற, ஸ்டோரி வேற, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடக்கிற கதையா இருக்கும். இ- அது வந்து இந்த ப்ரெசென்ட்டா இருக்கிற சுச்சுவேஷனோட கனெக்ட் ஆகுற மாதிரியான விஷயமா இருக்கும். இது வந்து முழுக்க முழுக்க ஒரு ஃபேண்டசி மூவி அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம எனக்கு லார்ட் ஆஃப் the rings அந்த மூவி மாதிரியான படங்கள் எடுக்கணும்னு ஆசை, அதுக்காக நாங்க ஒர்க்கும் பண்ணிட்டு இருக்கோம், கூடிய சீக்கிரம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்க, nayanthara இந்த படத்துல நடிக்கிறதுக்காக பல மாதங்கள் விரதம் இருந்ததா சொல்றாங்க. இவங்க மட்டும் விரதத்துல இல்லையாங்க, அவங்க குடும்பமே விரதத்துல இருந்தாங்களாம், அவங்களோட குட்டி பசங்களையும் சேர்த்துதான். இந்த விஷயம்லாம் கேட்கும்பொழுது அவங்கள பாராட்டணும்னு தான் தோணுது. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. வேற ஒரு வீடியோல திரும்பவும் மீட் பண்ணலாம். Until then, it's bye from Jemima. Take care.